Hi hello welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வவ்வால் ஃபிஷ் ஃப்ரைங்க. வவ்வால் ஃபிஷ் ஃப்ரை என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வவ்வால் ஃபிஷ் ஃப்ரை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என் ஸ்டைலில் செய்கிற இந்த ஃபிஷ் மசாலா நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட் அதிகமாகவே இருக்குங்க. இது நம்ம ஒயிட் ரைஸ்லேயே வெறும் ஃபிஷ்ஷே வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணுறதுக்கு வவ்வால் மீனை ஒரு கிலோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஒரு கிலோ மீனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் பூண்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, மூணு ஸ்பூன் மிளகு, நாலு ஸ்பூன் சோம்பு, சின்ன ஸ்பூனில் தாங்க போடுறேன், டீஸ்பூனில், ரெண்டு ஸ்பூன் கசகசா, நாலு ஸ்பூன் கல்லுப்பு, அஞ்சு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பெரிய சைஸ் லெமன், பத்து முந்திரி, ஒரு ஐம்பது கிராம் முந்திரிங்க, பத்து முந்திரினா. இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இதோட கலந்து நம்ம மீனில் அப்ளை பண்ணி வச்சிடலாம். எல்லா மீன்லேயும் அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவர் வச்சிடலாம் அப்படியே. இந்த முந்திரியும் கசகசா இருந்தாங்க இந்த மீனுக்கு டேஸ்ட்டே அதிகம் கொடுக்கக்கூடியது. இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வந்து ஒரு தோசை தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கருவேப்பிலை வச்சுட்டு மேலே ஒரு ஃபிஷ்ஷை வச்சிடலாம். ரெண்டு சைடு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, என் ஸ்டைலில் ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை டு ஆல் அன்பின் வியூவர்ஸ்.